பெரும்பாலும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து புத்திர பாக்கியம் அப்படின்றது இருக்கும். ஏன்னா கடந்த மாதங்கள்லேயுமே அந்த வாய்ப்புகள் வந்து நிறைய கிடைச்சிருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. இப்போவுமே அந்த புத்திர சந்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது குழந்தை பாக்கியத்துக்கு வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு மேலும் இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையிலுமே ரொம்ப பிரச்சனையாக இருந்திருக்கும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட திருமண வாழ்க்கை வந்து அமையும். அதாவது காதல், அதாவது ஆல்ரெடி லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி வந்து வீட்டில் பேசி நீங்கள் காதலிக்கிறீங்கன்னு தெரிஞ்சு வீட்டில் வேண்டான்னு சொன்னவங்களாக இருந்தாலும் சரி, ஆனால் இப்போ உங்கள் வீட்லேயே வந்து அவங்க நீங்கள் விரும்பின பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இல்லை நீங்கள் விரும்பின பையனையே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வருவாங்க. ஏன்னா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 2024 வரக்கூடிய முதல் தமிழ் மாதம், அதாவது தை மாதத்துடைய கோச்சார ராசி பலன்கள். இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த தை மாதம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் அப்படின்றதையும், அதே மாதிரி இந்த தை மாதத்துடைய விசேஷங்களையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதமே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து 100% ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. பொதுவாகவே தனக்குள்ளே ஒரு டெட்லைனை வச்சுக்கிட்டு அதை மீறி யாராக இருந்தாலும் அவங்க கையில் பழகாமல் இருப்பாங்க. அதாவது தனக்கு தானே ஒரு வளையத்தை வச்சுருப்பாங்க எப்போவுமே இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா முதல்ல வருத்தப்படுறது தனுசு ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த தர்மஸ்தானம், தர்ம திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. காலபுருஷனுக்கு 9வது ராசியாக வரக்கூடிய அந்த திரிகோண அமைப்பில் இருக்கிறது இந்த தனுசு ராசி. அதே மாதிரி இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும், பூராட நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும், உத்திராட நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் அந்த ஒரு இறக்க குணம் அப்படின்றது இவங்க கையில் மிகுதியாகவே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தர்ம குணமும் இவங்க கையில் இருக்கும். யாராவது ஏதாவது ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னால் உடனே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து இந்த தனுசு ராசிக்காரங்க கையில் இயற்கையிலேயே இறைவன் வந்து படைச்சிருக்கான் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு கேட்டால் நிச்சயம் வந்து ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். என்னங்க அற்புதமான மாதம்னு சொல்கிறீங்க, படாத பாடு ஏழரை சனியில் பட்ட பாடு எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு இருந்தாலும் இந்த சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ல் சஞ்சாரம் செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் இருந்த பார்வை வேறு, இப்போ இருக்கிற பார்வை வேறு. அது என்ன இத்தனை நாள் வந்து அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு அந்த ராகுவோடன் சேர்ந்த குருவுடைய பார்வையாக இருந்தது. ஆனால் இப்போ தனித்த குருவுடைய பார்வை இருக்குது. பெரும்பாலும் அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து புத்திர பாக்கியம் அப்படின்றது இருக்கும். ஏன்னா கடந்த மாதங்கள்லேயுமே அந்த வாய்ப்புகள் வந்து நிறைய கிடைச்சிருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. இப்போவுமே அந்த புத்திர சந்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது குழந்தை பாக்கியத்துக்கு வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ தீர்வாகும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிலையும் உங்களுடைய ராசிக்கு 2ல் உச்சமாக போகிற செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிலையும் சஞ்சாரம் செய்கிறார், உங்களுடைய ராசிக்கு 2லையும் அவர் உச்சமாக போகிறார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்போது நீங்கள் பேசுகிற வார்த்தையில் ரொம்ப கண்டிப்போடு பேசக்கூடாது. ஆல்ரெடி தனுசு ராசிக்காரங்க கட் அண்ட் ரைட்டாக பேசக்கூடிய ஒரு நபர்கள். அதுலேயும் இந்த மாதிரி இந்த செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பேசுகிற பேச்சில் ரொம்ப கவனமாக பேசணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப கண்டிஷனோடு பேசும்போது அது நிறைய பேருக்கு பிடிக்காமல் போயிடலாம். அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய மனோபாவம் அவங்க கையில் இல்லாமல் இருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் இந்த கண்டிப்போடன் பேசுகிறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு பேசுகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதனால் தேவையில்லாமல் அவங்களுக்கும் சங்கடம் இல்லாமல் உங்களுக்கும் சங்கடம் இல்லாமல் ஓரளவுக்கு என்ன சொல்கிறது சுமூகமான ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த தனுசு ராசிக்காரங்க பேசும்போது, அதாவது இந்த தை மாதத்தில் நீங்கள் பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையுடன் பேசுகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தொழிலில் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு ஈடுபாடு இல்லாமல் இருக்கலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய விரக்தியை கொடுக்கலாம், நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கலாம். அதே மாதிரி கூட இருந்து குழி பறிக்கிறவங்க யாருன்றதெல்லாமே வந்து இந்த 10ல் இருக்கிற கேது, அதாவது உங்களுடைய ராசிக்கு 10வது ஸ்தானத்தில் 10வது ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது வந்து உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையிலுமே ரொம்ப பிரச்சனையாக இருந்திருக்கும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட திருமண வாழ்க்கை வந்து அமையும். அதாவது காதல், அதாவது ஆல்ரெடி லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி வந்து வீட்டில் பேசி நீங்கள் காதலிக்கிறீங்கன்னு தெரிஞ்சு வீட்டில் வேண்டான்னு சொன்னவங்களாக இருந்தாலும் சரி, ஆனால் இப்போ உங்கள் வீட்லேயே வந்து அவங்க நீங்கள் விரும்பின பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இல்லை நீங்கள் விரும்பின பையனையே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வருவாங்க. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்களுடைய குடும்பஸ்தானம் எனக்கூடிய 2வது இடத்துல இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து 5ஆம் இடத்து அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த 5 9 அந்த காம்பினேஷன் அப்படின்னும்பொழுது நிச்சயம் வந்து அது ஒரு நல்ல ஸ்தானம். அதாவது திரிகோணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 1 5 9 ஸ்தானங்கள் வந்து இணைஞ்சு 2ஆம் இடத்துல இருக்கிறது குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல மகிழ்ச்சியும் குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல குதூகலத்தையும் இந்த தை மாதம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பம் அப்படின்னும்போது குடும்பஸ்தானத்தில் இந்த மாதிரி 2 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது, அதாவது நல்ல அந்த ராசிக்கு யோக கிரகங்கள் லக்னத்துக்கு யோக கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது யோக தசாபுக்தி இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா நிச்சயம் வந்து இந்த குடும்பம், அந்த பொருளாதாரம், தனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல சாதகமான பலன்கள் தான் வரும். என்னதான் தசாபுக்தி சரியில்லைனாலும் கோச்சாரத்தில் இந்த மாதிரி இருக்கும்பொழுது, ஒரு தசாபுக்தி சரியில்லைனாலும் கோச்சாரத்தில் இந்த மாதிரி வர்றதுனால ஒரு 40% வந்து நல்ல சாதகமான பலன்கள் தான் நடக்கும். இதுவும் தசாபுக்தி நல்ல யோக தசாபுக்தியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நிச்சயம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல குடும்பம், அதாவது அந்த அடுத்த வாழ்க்கைக்கு வரக்கூடிய காலகட்டம் இனிமேட்டு இந்த வாழ்க்கை துணையோடு தான் இந்த வாழ்க்கை முடிய போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரொம்ப முக்கியமான தருணம் வந்து ரொம்ப அருமையான தருணமாக அமையும். அதாவது மனசுக்கு பிடிச்சவங்க, அதே மாதிரி கூறி பரிந்து நடக்கக்கூடியவங்க, அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்கிறவங்க, அதே மாதிரி அவங்க எதிர்பார்த்த மாதிரி நம்ம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்தில் அதிகமாக நிகழ வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து திருமணத்திற்காக வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி உங்களுக்கு வரன் அமையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இந்த தை மாதத்தில் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து இப்போ தைரியமாக உங்களுடைய திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இப்போ முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி இருக்கார். பயணங்களின் போது நிறைய மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து மறந்துட்டு போயிடுவீங்க. வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பீங்க, அதுக்கு பெட்ரோலோ டீசலோ போட மறந்துட்டு இருப்பீங்க, பாதி வெளியில் நின்று தள்ளுற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி சில சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதனால் அதற்கான இது வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க, அதாவது தொழில் வியாபாரம், சுய தொழில் செஞ்சு வியாபாரத்தில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார ஏற்றம்ன்றது நல்லா இருக்கும். நிறைய புதிய வாடிக்கையாளர்கள் வருவதற்கு அதிக வாய்ப்புள்ள ஒரு மாதமாக இந்த தை மாதம் இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட முயற்சிகளுக்காக செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இப்போ வந்து அந்த ஒரு முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த தை மாதம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த பிணக்குகள் எல்லாமே நீங்கி குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், ஒரு விழா காலகட்டம், அதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு அறிகுறியாக இருக்கக்கூடியது தான் இந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, இதெல்லாமே சொல்லுவோம் இல்லைங்களா? எல்லாமே ஒன்று தான், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாமே வந்து அந்த நிம்மதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இது எல்லாமே வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்பொழுது இருக்கும். ஆக்சுவலாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்போது ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு மனக்கசப்பு இருக்கும், மன வருத்தம் இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் முன்னின்று நடத்தக்கூடிய சுப நிகழ்ச்சிகளில் வந்து இந்த தனுசு ராசிக்காரங்க பங்கெடுத்துப்பாங்க. அதே மாதிரி இந்த தை மாதத்தில் வந்து நிறைய தனுசு ராசிக்காரங்க வீட்லேயும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த தை மாதம் ரொம்ப அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தனுசு ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறதும், அதே மாதிரி ஹனுமாரை வழிபாடு செய்கிறது, அதாவது ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஹனுமான் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்கிறோம், அஞ்சனா சுத்தன், இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருந்தாலும் அந்த ஆஞ்சநேயரை வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது வந்து சால சிறந்தது. ஏன்னா அவர் வந்து எந்த நேரத்தில் அந்த ஹனுமானுக்குரிய என்ன சொல்கிறது, நம்ம சொல்கிறோம் அவரை மிஞ்சுறதுக்கு தெய்வம் இல்லை. ராமர் அதாவது ராவணன் மாதிரி 10 ராவணனை வந்து அழிக்கக்கூடிய பலம் பொருந்தியவர் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனாலுமே அவர் வந்து எந்த இடத்துல எப்படி பேசணும், அந்த வாக்படுத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வார்த்தை ஜாலம், அதாவது யார் இடத்துல எப்படி பேசணும், பணிவாக பேசணுமா துணிவாக பேசணுமா, அது எல்லாத்தையுமே வந்து அனுமானை பார்த்து கற்றுக்கணுன்ட்டு ராமாயணத்தில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த அனுமாரை வேண்டதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அந்த பேச்சில் வந்து ஒரு நிதானம் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டாம் இடத்துல இந்த மாதிரி ஒரு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது பேச்சில் கொஞ்சம் வேகம் இருக்கும். அந்த வேகம் சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அதனால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அனுமார வழிபாடு செய்வதனால இந்த பேச்சில் இருக்கும் வேகம் குறைந்து அது எல்லாருக்கும் நன்மை அளிக்கும் பேச்சாக இருக்கும். பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் தர்ம குணம் இருக்கிறவங்க தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தான தர்மத்தை பண்ணுறதும் அன்னதானத்தை பண்ணுறதும் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு பல நல்ல பலன்களை அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் எடுத்துகிட்டு வந்து சேர்க்கறதுக்கு அருமையான மாதமாக இது அமையும்.